காஞ்சிபுரம் மின் பகிர்மானம் வட்டம் தெற்கு கோட்டம் சார்பில் மின்நுகர்வோர் பொதுமக்கள் சிறப்பு குறை தீர்க்கும் முகாம். காஞ்சிபுரம் ஒலிமுகமதுபேட்டையில் உள்ள மின்வாரிய அலுவலகத்தில் மின்நுகர்வோர் பொதுமக்கள் சிறப்பு குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மின் பகிர்மானம் வட்டம் தெற்கு கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள், வணிக நிறுவனங்கள் நடத்துவோர்களுக்கான இந்த குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் மின் கட்டணம் குறித்த புகார்கள், பழுதடைந்த மின் மீட்டர்கள் மாற்றுதல், குறைந்த மின்னழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் தொடர்பான இருபத்திரண்டு புகார் மனுக்கள் பெறப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமினை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் ஆகியோர் தொடங்கி வைத்து மின்நுகர்வோரிகளிடமிருந்து மனுக்களை பெற்று உடனடியாக நிவர்த்தி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டனர். தலைமை பொறியாளர் மற்றும் காஞ்சிபுரம் மேற்பார்வை பொறியாளர் கே. ராமச்சந்திரன், தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் எஸ். செல்வம், உதவி செயற்பொறியாளர் வாலாஜாபாத் ஆர். இளையராஜன், உதவி செயற்பொறியாளர் உத்திரமேரூர் ஆர். இளங்குமரன், உதவி செயற்பொறியாளர் ஊரகம் தெற்கு கட்டுமானம் காஞ்சிபுரம் வி. பாஸ்கரன் மற்றும் தெற்கு கோட்ட உதவி இளநிலை பொறியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.